அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 5ஆம் தேதி சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் தான். அதுவும் புரட்டாசி மாத சனிக்கிழமை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதிலும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஒரு விசேஷத்தோடு சேர்ந்தே வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுடைய திவ்ய அவதாரங்களான 10 அவதாரங்களில் 4வது அவதாரமாக வரக்கூடிய நரசிம்மருடைய அவதரித்த ஜன்ம நட்சத்திரம் இன்னைக்கு வருது அப்படின்னே சொல்லலாம். அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது நேற்று மாலையே வந்து தொடங்கிடுச்சுங்க. இன்று இரவு 9:06 வரைக்கும் இருக்குது. நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்தவித கோரிக்கைகள் வச்சாலும் சரி, அது வந்து இது வரைக்கும் எத்தனையோ முறை நீங்கள் வேண்டி நிறைவேறாத கோரிக்கையாக இருந்தாலும் சரி, இனிமேல் இது நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் கைவிட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவரிடம் வந்து நீங்கள் கேட்கும்போது கட்டாயம் வந்து சீக்கிரமாகவே நடத்தி தந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் எதையுமே நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவருக்குள்ளே இருக்காதான். எதுவாக இருந்தாலும் பக்தர்கள் கேட்ட உடனேயே வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமே. அதனால் அவருக்குரிய இந்த நட்சத்திரம் இருக்குது, பெருமாளுக்குரிய சனிக்கிழமை இருக்குது, எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான அதிசேர்க்கை கொண்ட நாளில் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது நிறைவேறியே தீரும். இதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். சரி, இதை எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ நான் வந்து சொல்லக்கூடிய பரிகாரங்கிறது ஒன்றே ஒன்று தான். இதை வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா ஹாலில் உட்காந்து நீங்கள் வந்துட்டு மனதுக்குள்ளே நரசிம்மரை வேண்டிக்கிட்டும் பெருமாளை வேண்டிக்கிட்டும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் அமர்ந்து செய்யலாம். ஏன்னா இதில் ஒரு குறிப்பிட்ட பவர்ஃபுல்லான மந்திரம் வந்து சொல்லித்தர போகிறேன். அது பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் பலன்னு பார்க்கும்போது அதீத பலனை வந்து கொடுக்கும். இந்த மந்திரம் சொல்லும்போது பெண்கள் வந்து பீரியட்ஸில் இருக்கக்கூடாது, வீட்டில் அசைவம் செஞ்சுருக்கக்கூடாது, சாப்பிட்ருக்கக்கூடாது, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு வந்து இருக்கக்கூடாது. அதனால் சுத்தமாக இருக்கிறவங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க, மனசுக்குள்ளே மட்டும் வேண்டிக்கோங்க, மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டாம். அடுத்து எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் பரிகாரம் செய்யுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எல்லோரும் தலிகை போட்டு வழிபாடு கூட செய்வீங்க. கொலு வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவீங்க. இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருங்க, அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இந்த பரிகாரத்தை எப்படியாவது வந்து செஞ்சுருங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறோம், இந்த நேரத்தில் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இரவு 9 மணிக்குள்ளே செஞ்சுருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுருங்க. ஏதாவது ஒரு சிம்பிளாக 2 கற்கண்டோ இல்லை உலர் திராட்சையோ பேரிச்சம்பளமோ ஏதாவது ஒன்று நிவேதனமாக வச்சுக்கோங்க. இப்போ நரசிம்மருடைய படம் இருந்துச்சு உங்கள் வீட்டில் அப்படிங்கும்போது நீங்கள் அதை தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கலாம். நாமக்கட்டி பெருமாளுக்கு இடுவீங்க இல்லையா, அதே நாமக்கட்டியை நீங்கள் இவருக்கும் வச்சு குங்குமம் போட்டு வந்து வைக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளசி இருந்துச்சு அப்படின்னா அந்த துளசி ஒன்றை வந்து அவருக்கு வச்சு விட்டுருங்க. அதன் பிறகு ஒரு கண்ணாடி பவுலோ பீங்கான் பவுலோ இல்லை மண் அகலோ இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் சில்வர் மட்டும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா நான் மேலே சொன்ன அந்த 3 பொருட்களில் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் அதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக கருதப்படுது. மேலும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகப்படுத்தும் சக்தி கொண்ட பொருளாகவும் இந்த கல்லுப்பு வந்து கருதப்படுது. அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பு வந்து எடுத்துக்க கூடாது. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் நான் கல்லுப்பு வாங்கி வச்சுருப்பேன், இது போல் பரிகாரத்துக்கெல்லாம் அதை தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேருந்து கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா இறுக்கமாக டைட்டாக அழுத்தி பிடித்து அந்த கல்லுப்பு உங்கள் கையில் குத்துற மாதிரி கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதன் பிறகு அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வலது கையால் அந்த பவுலில் வந்து போடுங்க. அடுத்தது அது மேலே 1 ரூபாய் நாணயம் வந்து வைங்க. ஏன்னா இதுவும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது தான். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. மேலே ஒரு துளசி இலை வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்தது இந்த துளசி இலை. இதை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு வந்து பிள்ளை வளர்த்தி பேர் சொல்லாதது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க நிச்சயமாக இந்த வசம்பை வந்து வீட்டில் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வசம்பு இல்லையே, நாங்கள் இது வரைக்கும் வாங்கினதும் இல்லையே, அப்போ நாங்கள் இன்றைக்கி இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதா அப்படின்னு வருத்தப்படுறவங்க அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட நீங்கள் இதே பரிகாரத்தை வந்து செய்யலாம். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்ன இந்த வாரம் செய்யும்போது உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மருடைய பரிபூர்ண அருளும் வந்து கிடைக்கும். அதனால் இன்று மாலைக்குள்ளே வாங்க முடியும், எங்கள் ஊரில் வந்து அது கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது அப்படின்ட்டு போய் வாங்கிட்டு வந்து வச்சிங்கனாலும் நல்லது தான். வாங்கும்போது சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வந்து வாங்குங்க. அதாவது 6 மணிக்கு முன்னாடி வாங்குங்க. பேரம் பேசாமல் வாங்குங்க. போய் கடையில் போய் பிள்ளை வளர்த்தின்னு சொன்னீங்கன்னாவே தருவாங்க. இல்லைன்னா பேர் சொல்லாததுன்னு கேட்டாவே தருவாங்க. அதனால் இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதை ஒரு சிறு துண்டு உடச்சி உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடி இப்போ உங்களுடைய கையை வந்து உங்களுடைய இடது தொடையிலையோ அல்லது வலது தொடையிலையோ எது வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் வந்துட்டு 27 முறையோ 108 முறையோ வந்து வசம்பு கையில் வச்சுட்டே வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இப்போ நான் சொல்கிற இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்குரிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அண்ட சராசரங்களில் நிறைந்த சிம்மன், அகிலமும் தானாகி அறிவு தந்த சிம்மன், தொண்டரின் தூதாகி துணை வந்த சிம்மன், துஷ்ட நிக்ர சிஷ்ட பரிபாலன சிம்மன், மீனாகி வந்து சதுர்வேதம் காத்த சிம்மன், ஆமையாய் மிதந்து மலை தாங்கி நின்ற சிம்மன், வராகமாய் பூமியை ரட்சித்த சிம்மன், பிரகலாத ஆழ்வானின் பிரசன்ன சிம்மன். இதுதாங்க அந்த மந்திரம். பொறுமையாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஒரு முறை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலும் போதும், இல்லை 27 முறை சொல்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக அது சொல்லுங்கள். கையில் வசம்பை வச்சுட்டே வந்து சொல்லுங்கள். இது சொல்லி முடித்த கையோட உங்களுடைய கோரிக்கையும் வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் எல்லாரும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கோரிக்கையோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மனதார நரசிம்ம பெருமானை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு இன்றைக்கி கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சு அப்படின்னா இதே வசம்பியை நீங்கள் பெருமாள் கோவிலுக்கும் எடுத்து சென்று இன்னும் கொஞ்சம் சக்தி ஊட்டிட்டு வரலாம். கோவிலுக்கு போக முடியலங்கும் போது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதோடையே நீங்கள் வந்துட்டு இந்த வசம்பை அந்த கல்லுப்பு இருக்குது பாருங்கள், அந்த கல்லுப்புக்கு மேலே வந்து குத்தி வச்சிடலாம். ஒரு நிமிடம் அங்கே ஏற்றி வச்ச அந்த தீபச்சுடரை பார்த்து மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இப்போ இந்த வசம்பும் அந்த 1 ரூபாய் நாணயமும் வந்துச்சு இல்லையா, அது மேலே ஒரு துளசி இலையும் வச்சுருந்து பாருங்கள். இந்த 3 பொருளையும் நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த கல்லாப்பெட்டியிலையோ கொண்டு போய் வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த துளசி இலை பார்த்தீங்கன்னா காஞ்சிச்சினாலும் அதனுடைய தெய்வீக சக்தி வந்து குறையாது, அதனால் அது அப்படியே வந்து இருக்கட்டும். அதே போல் இந்த வசம்புங்கிறதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. 6 மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். 6 மாதத்துக்கு பிறகு வேணால் நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டலாம். அது வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இந்த கல்லுப்பு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் ஏதாவது ஒரு ஓரத்தில் அப்படியே வந்து வச்சுருங்க. இப்போ பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிற பெண்கள் வந்து இதை உங்களுடைய பெட்ரூமில் வந்து வச்சுருங்க. ஏன்னா பெட்ரூம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் அங்கே வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி விட்டுறலாம். சூழ்நிலை காரணமாக இந்த சனிக்கிழமை செய்ய முடியலன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமையும் நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், வேண்டுதல் நிறைவேறும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.